இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.
கரையேறி ஆடிடும் அலைகள் கடல்.
அடுத்து இணைகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். தீபாவளி நல் வாழ்த்துக்கள் ஐயா. வாருங்கள், உங்களுடைய பாடலை கேட்போம்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
படம் தை பிறந்தால் வழி பிறக்கும். பாடல் கண்ணதாசன், பாடியவர் திருச்சி லோகநாதன். ஆசையே அலை போலே என்ற பாடலை பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. பருவம் என்னும் காட்டிலே பறக்கும் காதல் தேரிலே, பருவம் என்னும் காட்டிலே பறக்கும் காதல் தேரிலே, ஆணும் பெண்ணும் மகிழ்வார் சுகம் பெறுவார் அதிசயம் காண்பார். நாளை உலகின் பாதையை இன்றே யார் காணுவார்? ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. வாழ்க்கையெல்லாம் தீர்ந்ததே வடிவம் மட்டும் வாழ்வதேன், வாழ்க்கையெல்லாம் தீர்ந்ததே வடிவம் மட்டும் வாழ்வதேன். இளமை மீண்டும் வருமா மனம் பெறுமா முதுமையே சுகமா, காலம் போகும் பாதையை இங்கே யார் காணுவார்? ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. சூறை காற்று மோதினால் தோணி ஓட்டம் மேவுமோ, சூறை காற்று மோதினால் தோணி ஓட்டம் மேவுமோ.
வாழ்வில் துன்பம் வரவு, சுகம் செலவு, இருப்பது கனவு. காலம் வகுத்த கணக்கை இங்கே யார் காணுவார்? ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. ஆ ஆ. நன்றி, வணக்கம். தக்கோலத்தேன் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு.
அருமை அருமை அருமை. திருச்சி லோகநாதன் அவருடைய பாடலை சிறப்பாக தேர்வு செய்து உங்களுடைய குரலுக்கு ஏற்ப அந்த பாடலை தேர்வு செய்திருக்கின்றீர்கள் ஐயா. அருமையாக இருந்தது. வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் எ- எங்களுடைய இனிய தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன். ஜலநாதனை வந்திருந்தார். நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பாடுவோர் பாடலாம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.